உந்தன் சொந்தமாக்கினீர், அடியேனை நோக்குவீர், பாதுகாரும் இயேசுவே என்றும் தீங்கில்லாமலே. நான் உம் சொந்தம் லோகத்தில் மோட்ச யாத்திரை செய்கையில் ஜீவன் சத்தியம் வழியும் நீரிரட்சி தாண்டிடும். நான் உம் சொந்தம் ரட்சியும் மட்டில்லாத பாக்கியமும் அருள்நாதா நல்கினீர் இன்னமும் காப்பாற்றுவீர். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தமக்கு சொந்தமானவர்களாக நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார் என்ற சந்தோஷம் உலகம் தர முடியாத சந்தோஷம். அது என்னை நித்தியம் வரை கொண்டு போய் சேர்க்கும். நேற்றைய தினத்திலே தியானித்தபடியாக என்னை கருவிலிருந்து தெரிந்தவர் மாத்திரமல்ல, இந்த உலகம் உருவாவதற்கு முன்னவே என்னை முன்குறித்த ஆண்டவர், என்னை அபிஷேகித்த தன் சொந்த பிள்ளையாக ஏற்றுக்கொண்ட ஆண்டவர் நம்மை அவருடைய சொந்தமாக்கியிருக்கிறார். எதற்காக? இந்த பூமியிலே அவருக்கு சாட்சியாய் வாழ்வதற்காக. ஆண்டவரை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது நான் ஒரு விசுவாசியாக அழைக்கப்படுகிறேன். அந்த விசுவாசத்திலே வளர்ந்து ஆண்டவருடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ளும் பொழுது, அதற்கு கீழ்ப்படியும் பொழுது நான் சீடனாக மாறுகிறேன். அந்த ஆண்டவரை அறிவிக்கும் பொழுது, அவரை சுமந்து சென்று ஒரு கனி கொடுக்கிறவனாய் நான் மாறும் பொழுது சீடனாக மட்டுமல்ல, அப்போஸ்தலன் என்கிற அந்தஸ்தையும் பெறுகிறேன். அதைத்தான் லூக்கா ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறோம். இங்கு பெருந்திரள் கூட்டம் சீடர்களாய் அவருக்கு பின் செல்கிற கூட்டமாய் காணப்படுகிறார்கள். ஆண்டவர் எதிர்காலத்தை தன் கரங்களில் வைத்திருக்கிற ஆண்டவர் இந்த பூமியிலே தான் வாழுகிற காலம் குறைந்த காலம் என்பது அவருக்கு தெரியும். ஏனென்றால் பிதாவின் சித்தத்தை எப்போ அவர் சொல்கிறாரோ அந்த வேளை வரும் வரை நான் இங்கே இருக்க முடியும். அந்த வேளை வந்துருச்சுன்னா நான் இந்த பூமியை விட்டு நான் கடந்து செல்ல வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். அப்போ என்னுடைய ஓட்டத்தை தொடர்ந்து ஓடுவதற்கு ஆட்கள் தேவை. அதற்கு பிரத்யேகமாக பன்னிரெண்டு பேரை அவர் தெரிந்தெடுக்கிறார். அன்றைக்கு அவர் தெரிந்தெடுத்த பன்னிரெண்டு பேர், இன்றைக்கு எல்லாருமே அந்த பணியை செய்வதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். தொடரோட்டத்தை தொடர தொடர்ந்து ஓடச் செய்ய ஓடுகிறவர்கள், தொடர்ச்சியாய் ஓடுகிறவர்கள் இன்றைக்கு தேவை. ஆண்டவர் அதை உணர்ந்து தான் என்ன பண்ணார், தன்னுடைய பூமி தான் பூமியில் இருக்கும் பொழுது தன்னுடைய சித்தத்தை தொடர்ந்து நிறைவேற்றுவதற்கு பன்னிரெண்டு பேர்களை பிரத்யேகமாக செலக்ட் பண்ணுறார். அதைத்தான் நாம் வாசிக்கிறோம். பொழுது விடிந்த போது அவர் தம்முடைய சீசர்களை வரவழைத்து, பொழுது அந்த நாளின் பொழுது மட்டுமல்ல, அவருடைய வாழ்க்கையிலும் வெளிச்சம் பொழுது விடிந்து விட்டது, இருள் அகன்று போனது. ஏனென்றால் இயேசுவுக்கு சொந்தமான பிள்ளைகளாக அவருடைய ஊழியத்தை செய்கிற மாபெரும் பாக்கியத்தை பெறப்போகிற ஒரு அனுபவம் நிறைந்த ஒரு அதிசயம் நிறைந்த ஒரு நாளாக அந்த நாள் விடிந்தது என்பதை பார்க்கிறோம். எனக்கும் உங்களுக்கும் ஒவ்வொரு நாள் பொழுது விடியும் பொழுது இப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் தரணும். நான் அவருக்கு சொந்தமாக இருக்கிறேன். சொந்தமான பிள்ளைகள் ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்கள் மாத்திரமல்ல, கட்டளைகளை பூமியிலே செயல்படுத்துகிறவர்கள். அப்படிப்பட்ட சீடர்கள், அப்போஸ்தலர்கள் இன்றைக்கு தேவை என்பதை ஆண்டவர் அன்றைக்கே கற்றுக் கொடுக்கிறார். பனிரெண்டு பேரை தெரிந்தெடுத்து பின்பு அவர் அவர்களுடனே கூட இறங்கி சமனான ஒரு இடத்திலே நின்று உபதேசம் பண்ணுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். மத்தேயு எழுதும் பொழுது இந்த செர்மனை செர்மன் ஆஃப் மவுண்ட் அப்படிங்கிறாங்க, மலை பிரசங்கம் என்று மலையிலே சொல்லப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு லூக்கா எழுதும் பொழுது சமனான ஒரு இடத்திலே நின்றார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை மலையிலேயே ஒரு சமமான இடத்திலே நின்றாரா, இல்லை இரண்டும் வெவ்வேறு நிகழ்வுகளா என்பதை நாம் ஆராய்வதை காட்டிலும் ஒன்றை மட்டும் ஆண்டவர் கொடுக்கிற அந்த உபதேசத்திற்கு நான் கீழ்ப்படிய வேண்டும். அநேகர் வந்து சுகம் பெற்றார்கள் என்பதை லூக்கா பதினேழு பதினெட்டு பத்தொன்பதிலே வாசிக்கிறோம். சுகம் பெற்றார்கள் என்ன அர்த்தம்? சந்த அவருடைய வாழ்க்கையிலே அதுவரை இருந்த கஷ்டங்கள் நீங்கினது, சந்தோஷம் அடைந்தார்கள். அவருக்கு சொந்தமாகும் பொழுது வருகிற சந்தோஷம் நிலையானது. அந்த சந்தோஷத்தை ஆண்டவர் இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் த தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். யோவான் ப பதினைந்து எட்டில் சொல்லப்பட்டது போல, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினாலே என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீசராய் இருப்பீர்கள். அவருக்கு சொந்தமான பிள்ளைகள் நாம் என்ன செய்ய போகிறோம் என்றால், இந்த சந்தோஷத்தை, ஏன்னா நான் பெற்றுக்கொண்ட இந்த சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, விடுதலையை, ரட்சிப்பின் அனுபவத்தை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கிறவர்களாய் வாழும் பொழுது அவர் எனக்கு சொந்தமானவர் என்பதை பூமியிலே நான் பிரதிபலிக்கிறவனாய் காண்கிறேன்.
அப்படி நான் வாழும் பொழுது அது பிதாவை மகிமைப்படுத்துகிற வண்ணமாக இருக்குது, குமாரனை பிரியப்படுத்துகிற வண்ணமாக இருக்குது, பரிசுத்த ஆவியானவருடைய திட்டங்களை நிறைவேற்றுகிற வண்ணமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அவருக்கு சொந்தமான பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து இந்த பூமியிலே அவருடைய நாமத்தை உயர்த்துவதற்கு அழைக்கப்பட்ட நாம் இந்த புதிய நாளில் ஒரு நேரத்தையும் வேஸ்ட் பண்ணாதபடி ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற கிருபைகளை தாரும் சொல்லி ஜெபித்து இந்த நாளை துவக்குவோம். சீடர்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் பொழுது விடிந்து விட்டது. ஆமேன்.